Welcome and welcome back to Jobvision.in. So இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலிருந்து தமிழக அரசு மாவட்ட மருத்துவமனைக்கு தேவையான ஊழியர்களை தேர்வு செய்வதற்கான நோட்டிஃபிகேஷன் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேகன்சி பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்திலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா 27 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் 17 விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு ஏற்றாப்புல ஒவ்வொரு கேட்டகரிலையும் தனித்தனியான போஸ்டிங்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த வேகன்சிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு தனியான அப்ளிகேஷன் ஃபார்முமே கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை இப்படி எப்படி ஃபில் பண்ணுறது அண்ட் எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேகன்சிக்கு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுடைய சர்டிஃபிகேட் ப்ளஸ் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை அவங்க கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நீங்கள் ஃபில் பண்ணி அவங்க கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு அனுப்பணும். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களுடைய ரைட் கார்னரில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அதற்கு மேலே அப்ளிகேஷன் ஃபார் the போஸ்ட்னு இருக்கு இல்லையா, அதில் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருப்பாங்க, அதில் கடலூர் டிஸ்ட்ரிக்ட்னு கொடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பெயர், தந்தை பெயர், date of birth, age, educational qualification, current residential address கேட்டிருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய permanent address, community Aadhaar number, mobile number, email ID, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அடித்தல் திருத்தல் எதுவும் இல்லாமல் கிளியராக ஃபில் பண்ணிவிட்டு கீழே பிளேஸ் அண்ட் டேட் மென்ஷன் பண்ணி சைன் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள நெசசரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி ஜெராக்ஸ் காப்பி மட்டும் அட்டாச் பண்ணுங்கள். ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எதையும் அட்டாச் பண்ணிட வேணாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று ஒன்றுது போக 2 காப்பீஸ் வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கான ஒரு ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. அது பர்த் சர்டிஃபிகேட் அல்லது எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட் அல்லது உங்களுடைய 12th சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே உங்களுடைய qualification certificate and mark sheets வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு கீழே நர்சிங் இந்த மாதிரி வேகன்சிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நர்சிங் கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்டும் நீங்கள் இதில் அட்டாச் பண்ணிக்கணும். அதுக்கு கீழே உங்களுடைய eligibility 10th 12th mark sheet கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ரெசிடென்சி ப்ரூஃப்காண்டி உங்களுடைய நேட்டிவ் சர்டிஃபிகேட் அல்லது உங்களுடைய ஆதார் கார்டு அல்லது ரேஷன் கார்டு, இதில் 5 கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட், ஒரு ஐடி கார்டு நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணி தேவையான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உறுப்பினர் செயலாளர், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம், 05 பீச் ரோடு, கடலூர் 607001 இந்த அட்ரஸ்க்கு அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுடைய மெயில் ஐடி, அதாவது dphcud@nic.in இந்த இமெயில் ஐடிக்கும் நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது ஈஸியான வேயாக இருக்குமோ அந்த வழியில் நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமெயில் ஐடி மூலயமா சென்ட் பண்ண சொல்லுவேன். ஏன்னா ஈஸியாகவே வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை ஸ்கேன் பண்ணி இமெயில் ஐடி மூலயமா சென்ட் பண்ணிடலாம். ஸோ உங்களுடைய ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலயமா சென்ட் பண்ண முடியும் அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை ஹார்ட் காப்பியாக நீங்கள் வந்து இந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 8 மாலை 5 மணிக்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு போய் சேரணும். அந்த மாதிரி சென்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேகன்சிக்கு என்னென்ன போஸ்டிங்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல் மருத்துவர் அந்த கேட்டகரியில் கேட்டிருக்காங்க. இதுக்கு பிடிஎஸ் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்டிருக்காங்க. கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் செக்டாரில் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் 26,000 பர் மந்த் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான வயது வரம்பு 35 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு உளவியலாளர் கேட்டிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் இன் சைக்காலஜி கேட்டிருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் 23,000 பர் மந்த் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எக்ஸ்ரே டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. இதற்கு 3 வேகன்சிஸ் இருக்குது. டிப்ளமோ இன் எக்ஸ்ரே டெக்னீஷியன் முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான வயது வரம்பு 35 கொடுத்துருக்காங்க. சம்பளம் 13,300. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பல்நோக்கு உதவியாளர் வந்து கேட்டிருக்காங்க. இந்த வேகன்சிக்கு நீங்கள் 10th வந்து ஃபெயில் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேகன்சிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சம்பளம் உங்களுக்கு 8,500 ரூபாய் இப்போ மந்த் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுகாதார செவிலியர் கேட்டிருக்காங்க. நர்சிங்கில் கேட்டிருக்காங்க. டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நர்ஸ் அண்ட் மிட்வைஃப்ரி ட்ரைனிங் வந்து 2 இயர்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டிப்ளமோ தான் வந்து நர்சிங் முடிச்சிருக்கணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு குவாலிஃபிகேஷனில் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வேகன்சிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்நோக்கு சுகாதார பணியாளர் ஆண் கேட்டகரியில் கேட்டிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் பாஸ்ட் +2 வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். பயாலஜி, பாட்னி, சுவாலஜி இந்த குரூப்பில் வந்து நீங்கள் வந்து 12th pass பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Must have passed Tamil language, கண்டிப்பாக நீங்கள் எஸ்எஸ்எல்சியில் தமிழில் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த வேகன்சிக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு மாதம் 14,000 சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது பொறுத்த வரைக்கும் 35 வயது வரை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. லேப் டெக்னீஷியன் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப் மொபைல் ஹெல்த் கிளினிக் இதில் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது வந்து ஒவ்வொரு ஊருக்கும் போய் ஹெல்த் கிளினிக் பண்ணுவாங்களே, ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாப் தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா diploma medical laboratory technology in government private செக்டாரில் முடிச்சிருக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த வேகன்சிக்கு உங்களுக்கு 13,000 பர் மந்த் வந்து சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸ் the labour mobile clinic கேட்டிருக்காங்க. ஸோ மொபைல் கிளினிக்கான ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டிருக்காங்க. இதற்கு உங்களுக்கு 18,000 பர் மந்த் சேலரி இருக்கும். மொபைல் கிளினிக் டிபார்ட்மெண்ட்லேயே வந்து மொபைல் கிளினிக்லேயே பார்த்தீங்கன்னா கிளீனர் வந்து கேட்டிருக்காங்க. இதற்கு வந்து மினிமம் நீங்கள் 8ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். தமிழில் உங்களுக்கு மினிமம் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், இந்த வேகன்சிக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை சுகாதார பணியாளர் கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா மொபைல் கிளினிக்கில் தான் கேட்டிருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஜிஎன்எம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்காங்க அப்ளை பண்ணலாம். 35 years maximum age limit. And so இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிலையும் வந்து ஒவ்வொரு குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்றாப்புல வேகன்சி இருக்குது. அதாவது நீங்கள் வந்து 8th முடிச்சதுலேருந்து 10th fail, IT, diploma, degree. So medical சம்மந்தமாக கேட்டுக்கிறதுனால மெடிக்கல் சம்மந்தமான டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வேகன்சிக்கும் தனித்தனியான குவாலிஃபிகேஷன் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிடிஎஃப்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். செக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி ப்ராப்பராக வந்து என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேகன்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்லி ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் வந்து எடுக்கிறாங்க. இந்த வேகன்சி வந்து தற்காலிகமாக தான், உங்களுக்கு பெர்மனெண்ட் கிடையாது. ஸோ உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த வேகன்சிக்கு அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இந்த வேகன்சியை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. ஸோ இன்னொரு சூப்பரான ஜாப் அப்டேட்ஸ் நான் உங்களை மீட் பண்ணுறேன். All the best, see you, bye bye.